அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kutty stories by Hari. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது அன்பான பெற்றோரா அரவணைக்கும் மனைவியா. என் தட்டில் சப்பாத்திகள் வேகமாக வந்து விழுந்து கொண்டிருந்தது. அம்மா சமையலறையில் சப்பாத்தி செய்து கொண்டிருக்க என் மனைவி ராதா சர்வர் வேலை பார்த்து கொண்டிருந்தாள். என்னுடன் சேர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்த அப்பா வழக்கத்தை விட மெதுவாக சாப்பிடுவது போல் தோன்றியது எனக்கு. நான் நான்கு சப்பாத்திகள் முடிக்கும் வரை அவர் ஒரே சப்பாத்தியை சாப்பிட்டு கொண்டிருந்தார். அப்பா, உடம்புக்கு ஏதாவது பிரச்சனையா என்று கேட்டேன். அதெல்லாம் ஒண்ணுமில்லைடா ஸ்ரீராம், நல்லாத்தான் இருக்கேன் என்றார். அவருடைய வார்த்தைகள் ஒன்றுமில்லை என்று சொன்னாலும் அவருடைய முகம் ஏதோ இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்தியது. ராதா, நீயும் உட்காரு, உனக்கு சப்பாத்தி கொண்டு வரேன் என்று சொன்னாள் அம்மா. என்னுடைய அம்மா எப்போதுமே இப்படித்தான். நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டு முடித்த பின்புதான் சாப்பிடுவாள். இது இன்று நேற்று அல்ல, நான் சிறு பிள்ளையாய் இருந்ததிலிருந்து இப்படித்தான். நான் எத்தனையோ முறை வியந்து இருக்கிறேன், என் அம்மாவுக்கு பசிக்குமா பசிக்காதா என்று. ஒரு நாளும் உணவின் ருசியை கூட பார்க்க மாட்டாள். ஏதோ கடவுளுக்கு படைப்பதைப் போல எங்களுக்கெல்லாம் கொடுத்துவிட்டு கடைசியாகத்தான் சாப்பிடுவாள். சமையலறையில் சூடாக செய்யும்போது ஒரு துளியாவது வாயில் எடுத்து போட வேண்டும் என்று தோன்றும் நமக்கு. ஆனால் அம்மா ஒரு அதிசய பிறவி. எதற்கும் உப்பு காரம் கூட பார்க்க மாட்டாள். ஆனால் அத்தனையும் அளந்து எடுத்து செய்தது போல அவ்வளவு கச்சிதமாக இருக்கும். என்னுடைய திருமணத்திற்கு சில வருடங்கள் முன்பு வரை என்னுடைய அப்பா வழி தாத்தாவும் பாட்டியும் எங்களுடன் தான் இருந்தார்கள். என் தாத்தாவின் அக்கா திருமணமான சில வருடங்களிலேயே கணவன் இறந்து போக அவர் மட்டும் தனிமரமாக தன் தம்பி வீட்டிற்கே வந்துவிட்டாராம். அதனால் என் தாத்தா பாட்டியுடன் என் அப்பா, அவருடைய அத்தை, அம்மா, நான் என ஆறு பேர் கொண்ட குடும்பமாக இருந்தோம். சில நாட்கள் என் அம்மா என் தாத்தாவின் தமக்கையுடன் சாப்பிடுவாள். தோசையோ சப்பாத்தியோ அனைவருக்கும் கொடுத்துவிட்டு கடைசியாகத்தான் சாப்பிடுவாள். இப்போது என் மனைவி ராதாவை உட்காரச் சொல்லி சப்பாத்திகளை கொண்டு வந்து போட்டவள் அப்பாவின் தட்டில் இரண்டாவது சப்பாத்தியை வைத்தாள். நான் மறுபடியும் அப்பாவிடம் என்ன விஷயம் சொல்லுங்கப்பா என்று கேட்டேன். எனக்கும் உன் அம்மாவுக்கும் வயதாகிக் கொண்டே போகிறது. இன்னும் சில ஆண்டுகள் போனால் நாங்கள் இன்னமும் தளர்ந்து விடுவோம். அதனால் உடம்பில் கொஞ்சம் தெம்பிருக்கும் போதே காசிக்கு போய்விட்டு வரலாம் என்று நினைக்கிறோம். உனக்கும் திருமணமாகி நான்கு ஆண்டுகள் ஆகின்றன. சீக்கிரம் எங்களுக்கு பேரப்பிள்ளைகள் வேண்டும். அதையும் அந்த காசி விஸ்வநாதரிடம் வேண்டிக் கொண்டு வருகிறோம். ஒரு முறை அவரை தரிசித்து விட்டு வந்துவிட்டால் இருக்கும் வரை உங்களையும் பிறக்கப் போகும் குழந்தைகளையும் பார்த்து கொண்டு எங்களது காலத்தை கடத்தி விடுவோம் என்றார். என்னப்பா திடீர்னு அவ்வளவு தூரம் போக முடிவெடுத்திருக்கீங்க அதுவும் அம்மாவும் நீங்களும் தனியாகவா என்று கேட்டேன். இல்லை ஸ்ரீராம், நாங்கள் தனியாக போகவில்லை. என்னுடைய நண்பன் ஜனார்த்தனன் இந்த டூருக்கு ஏற்பாடு செய்திருக்கிறான். உன்னிடம் கேட்டுவிட்டு அவனுக்கு பதில் சொல்வதாக சொல்லியிருக்கிறேன். நீ சொன்னால் அம்மாவிற்கும் எனக்கும் டிக்கெட் போடச் சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு அப்பா சப்பாத்தியை சாப்பிட ஆரம்பித்தார். எனக்கு மனது மிகவும் கனத்து போய்விட்டது. நான் சிறு பிள்ளையாக இருந்தபோது என்னுடைய தேவைகளை அவர் கேட்காமல் நிறைவேற்றுவார். அதற்கு மேல் ஏதாவது தேவைப்பட்டால் உடனே அவரிடம் சென்று, அப்பா எனக்கு அது வேண்டும் இது வேண்டும், இவ்வளவு பணம் கட்ட வேண்டும் என்று தயக்கமில்லாமல் கேட்டிருக்கிறேன். இப்போது இதை என்னிடம் கேட்கும் அப்பா எத்தனை நாட்களாக கேட்கலாமா வேண்டாமா என்று குழப்பிக் கொண்டிருந்தார் என்று எனக்கு தெரியவில்லை. தயங்கி தயங்கி என்னிடம் சொல்லியதிலிருந்தே இதை பற்றி அம்மாவும் அப்பாவும் பல முறை பேசியிருப்பார்கள். போகலாமா வேண்டாமா என்று யோசித்திருப்பார்கள் என்பது எனக்கு தெளிவாக தெரிந்தது. சமையல் அறை நுழைவாயிலில் நின்ற அம்மா என்னையும் அப்பாவையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தவள் பிறகு என்னை மட்டும் பார்த்தாள். அவள் கண்களில் நான் என்ன சொல்லப் போகிறேன் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது எனக்கு தெளிவாக தெரிந்தது. சரி, போய்விட்டு வாருங்கள் என்று சொல்லலாம் யோசித்தபடி நான் தலை நிமிர்ந்த போது என் மனைவி ராதாவும் என்னையேதான் பார்த்து கொண்டிருந்தாள். அதுவரை சாதாரணமாக உள்ளே போய்க் கொண்டிருந்த சப்பாத்தி தொண்டையில் சிக்கிக் கொண்டது போல உணர்ந்தேன். எனக்கு தேவை என்று கேட்டபோது அப்பா எந்த தயக்கமுமின்றி உடனடியாக எடுத்து கொடுத்ததைப் போல ஏனோ என்னால் இருக்க முடியவில்லை. ஒரு வாய் தண்ணீரை எடுத்து குடித்துவிட்டு சாப்பிட்டு முடித்திருந்த அப்பாவை பார்த்து, சரிப்பா பார்க்கலாம் என்று சொல்லி தலையை ஆட்டிவிட்டு நானும் அந்த இடத்தை விட்டு எழுந்தேன். அப்பா ஒரு தனியார் நிறுவனத்தில் கணக்காளராக வேலை செய்தார். வீட்டில் உணவுக்கு ஒரு நாளும் பஞ்சமில்லை. தாத்தாவின் நிலத்தை குத்தகைக்கு விட்டிருந்ததால் சொற்ப வருமானமே வரும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி அப்பா எங்கள் அனைவரையும் நல்லபடியாக பார்த்து கொண்டார். தாத்தா, பாட்டி, தாத்தாவின் தமக்கை என ஒருவர் பின் ஒருவராக மருத்துவ செலவு, கடைசி செலவு என்று அனைத்தையும் செய்து இருந்தார். என் திருமணத்துக்கு இரண்டு வருடங்களுக்கு முன்புதான் ஊரில் இருந்த தாத்தாவின் தோட்டத்தை விற்றார். அம்மா காதில் போட்டிருந்த தோடு, மூக்கில் இருந்த மூக்குத்தி தவிர அனைத்தையும் கழட்டி அப்பாவின் கையில் கொடுத்தாள். எல்லாவற்றையும் சேர்த்துத்தான் இந்த வீட்டை வாங்கினார் அப்பா. வீட்டை அவருடைய பெயரில் பதிவு செய்ய சொன்னபோது பிடிவாதமாக மறுத்துவிட்டார். ராம், உன்மேல் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. உன்னை பெற்றவன் நான். உன்னை வளர்த்து ஆளாக்குவது என்னுடைய கடமை. என் பெயரில் வீட்டை பதிவு செய்தால் இபி, வாட்டர் கனெக்ஷன் என்று எல்லாமே என் பெயரில்தான் வாங்க வேண்டியிருக்கும்.
எங்களுக்கு பிறகு இந்த வீட்டை உன் பெயருக்கு மாற்ற மறுபடியும் ஏகப்பட்ட செலவுகள் ஆகும். அதனால் ஒரேடியாக உன் பெயரிலேயே பதிவு செய்து விடலாம். முடிவாக என் பெயரிலேயே பதிவு செய்து விட்டார். என் அப்பாவோ இல்லை எனது அம்மாவோ தங்களுக்கென்று பைசா கூட வைத்து கொள்ளவில்லை. அதனால்தான் இன்று காசிக்கு போக என் பதிலை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர். இப்படி எனக்காக எல்லாவற்றையும் தியாகம் செய்துவிட்டு என்னையே முழுமையாக நம்பியிருக்கும் என்னுடைய அம்மா அப்பாவின் விருப்பத்தை கேட்ட நொடியில் நிறைவேற்ற முடியாத நிலையை எண்ணி மிகவும் வேதனையாக இருந்தது. அம்மா அப்பாவின் காசி பயணத்துக்கு பணத்தை ஏற்பாடு செய்து விடலாம் என்று எண்ணியபடி படுக்கைக்கு வந்தேன். கணவன் தன்னுடைய கடமைகளையும் கொள்கைகளையும் மறந்து தோற்பதே இரவில்தானே. செலவுக்காக மட்டுமில்லைங்க, உள்ளூர் கோயில் குளத்துக்கு போனா பத்தாதா என்றாள் தேனாய் இனிக்கும் குரலில். வயசான காலத்துல இவங்க அவ்வளவு தூரம் அலையணுமா? ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆச்சுன்னா காசிக்கு போய்த்தான் சிவனை கும்பிடணுமா? இங்க பக்கத்துல இருக்க சிவனை கும்பிட்டா வேண்டாம் என்று சொல்லிவிடுவாரா? குழைந்த குரலில் கொஞ்சியபடி என் நெஞ்சில் கோலம் போட்டு கொண்டிருந்தாள் ராதா. என் பிழைப்பே இப்படி ஆகிவிட்டதே என்று வருத்தமாக இருந்தது. வீட்டில் இவளிடம் தலையாட்டிவிட்டு, அலுவலகத்தில் மேலதிகாரிகளிடம் தலையாட்டிவிட்டு தஞ்சாவூர் பொம்மையின் பிரதிபிம்பமாய் இருக்கிறேன். ம், கழுத்துக்கு நல்ல பயிற்சிதான். என்னங்க யோசனை என்றாள் என் கைவிரல்களை எடுத்து சொடக்கு போட்டபடி. ரெண்டு பேரும் போயிட்டு வர்றதா இருந்தா கண்டிப்பா ஒரு இருபதாயிரம் ரூபாய் தேவைப்படும். அந்த பணம் இருந்தா நாம என்னென்னவோ செய்யலாமே. வீட்ல இருக்க பழைய சோஃபா கல்லு மாதிரி கிடக்கு, அதை மாற்றிவிட்டு புதுசு வாங்கலாம். என்னோட நெக்லஸ் கழுத்துக்கு டைட்டா இருக்கு, அது கூட கொஞ்சம் செயின் மட்டும் வாங்கி எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். அப்புறம் நீங்க ரொம்ப நாளா ஆசைப்படுற ஃபார்ட்டி த்ரீ இன்ச் டிவி வாங்கி மாட்டலாம். இன்னும் ரெண்டு மாசத்துல தீபாவளி வந்துடும். இந்த வருஷ தீபாவளிக்கு எனக்கு சாஃப்ட் சில்க் புடவை தான் வாங்கணும். இப்பவே சொல்லிட்டேன் என்றாள். நான் மௌனமாக ஓடிக்கொண்டிருக்கும் ஃபேனையே பார்த்து கொண்டிருந்தேன். குளிருக்கு அவள் அருகாமை மிகவும் இதமாக இருந்தது. மல்லிகை பூவின் மனம் கிறங்க அடித்தது. என்னங்க, எங்க வீட்டுக்கு நான் தானே மூத்த பொண்ணு இல்லையா என்றாள் திடீரென்று. நான் என் நினைவலைகளிலிருந்து வெளியே வந்தேன். வித்தியாசமான இந்த கேள்வியால் மௌனம் கலைந்து கேட்டேன் அவளிடம். என்ன திடீர் சந்தேகம்? ஏன் உங்க அப்பாவுக்கு உங்க அம்மா இல்லாமல் வேறு யாராவது மனைவிகள் இருக்கிறார்களா? இந்த கிண்டல் தானே வேணாங்கிறது. எங்க வீட்டுல ரெண்டு பேருமே பொண்ணுங்க தான். ஆம்பளை பிள்ளை இல்லைங்கிறதுனால என்னைய தான் ஆம்பளை பிள்ளை மாதிரி வளர்த்தாங்க எங்க அம்மா அப்பா சொல்லிக் கொண்டிருந்தாள் ராதா. அவளுடைய முகம் என் முகத்துக்கு மிகவும் அருகாமையில் இருந்தது. இப்போது என் மனதில் இருந்த நினைவுகள் எல்லாம் ஓரம் போய்விட்டன.
எனது வலது கை ஆள்காட்டி விரலால் அவள் நெற்றியில் விழுந்த கூந்தல் கற்றைகளை ஒதுக்கியபடி, அது சரி, உன் தங்கையவாவது பொன்னா வளர்த்திருக்காங்களா இல்லை என்று நான் இழுக்கவும் கோபமே வந்துவிட்டது ராதாவிற்கு. சட்டென்று கோபப்பட்டவளாய் என் கையை உதறிவிட்டு நகர அவளை இழுத்து என் மேல் போர்த்தி கொண்டேன். சற்று நேரத்தில் எனக்கு தூக்கம் கண்களை சுழற்றவே தூங்கி போனேன் நான். காலையில் எழுந்ததுமே மீண்டும் பிரச்சனை நினைவில் வந்தது. அப்பாவிற்கு என்ன பதில் சொல்வது? எப்படி வேண்டாம் என மறுப்பது? குழப்பத்துடன் குளிக்கச் சென்றேன். ராதாவின் பார்வை என்னை பின்தொடர்ந்து கொண்டே இருந்தது. குளித்துவிட்டு பெட்ரூமினில் உடைமாற்றிக் கொள்ள நுழைந்தேன். ஏதோ முக்கியமான வேலை இருப்பது போல ராதாவும் அங்குதான் இருந்தாள். ராதா, தயங்கியபடியே அவளை அழைத்தேன். இப்ப என்ன பிரச்சனை உங்களுக்கு? அதான் ராத்திரியே சொல்லிட்டேன் இல்ல, எதுக்கு இப்படி குழப்பிக்கிறீங்க? தேவையில்லாத இப்ப எந்த செலவும் பண்ண முடியாது. இந்த பேச்சை இத்தோட விடுங்க. ஒரு விஷயத்த மறுபடி மறுபடி போட்டு உழப்பினா தலைவலிதான் மிச்சம். தலுக்காக சொல்லிவிட்டு வெளியே போய்விட்டாள். காலையில் எழுந்ததும் ஓரளவு நியாயமாக சிந்தித்ததில் அப்பா அம்மாவின் விருப்பத்தில் எந்த தவறும் இல்லை என்றே தோன்றியது. ஆனால் இவளை மீறிக்கொண்டு அவர்களுக்கு எப்படி பணம் கொடுப்பது? பேசாமலே கொள்வாள் இந்த ராட்சசி என்ற எண்ணமும் மனதில் தோன்றியது. இதை புரிந்து கொண்ட ராதாவும் என்னிடம் மீண்டும் இதை பற்றி பேசுவதை தவிர்ப்பது புரிந்தது. டிஃபன் சாப்பிடும்போது அப்பா எதிரில் வந்து அமர்ந்தார். என்னடா, இன்னைக்கு சாயந்தரம் டிக்கெட் போட சொல்லிடலாமா என்று ஆரம்பித்தார். அம்மா என் முகத்தை ஆவலுடன் பார்த்து கொண்டிருந்தாள். நான் மறுக்க மாட்டேன் என்ற நம்பிக்கை இருவர் கண்களிலும் தெரிந்தது. ராதா என் எதிரில் நின்று கொண்டு கண்களாலேயே முடிவை சொல்லுங்கள் என்று கட்டளையிட்டு கொண்டிருந்தாள். நான் சங்கடத்துடன் நெளிந்தேன். அப்பா, மறுபடியும் ஒரு தடவை நல்லா விசாரிச்சுட்டு அப்புறம் பணம் கொடுக்கலாமேன்னு பார்க்கிறேன். ஏண்டா, உனக்கு எதுக்குடா இதுல சந்தேகம்? ஜனாவை நமக்கு நேத்து இன்னைக்கா தெரியும்? அவனும் இந்த தொழில நேத்து இன்னைக்கா நடத்துறான்? உண்மைதான் அப்பா. ஆனால் பண விஷயத்துல நண்பராயிருந்தாலும் ஒரு தடவைக்கு இரண்டு தடவை விசாரிச்சிடுறது நல்லது இல்லையா? அப்பா அதற்கு மேல் ஒன்றும் பேசாமல் மௌனமாக அம்மாவை நோக்கினார். இருவர் முகத்திலும் ஏமாற்றத்தின் ரேகைகள் படர ஆரம்பித்தது. சரி ராம், உன் இஷ்டம் என்றார் அப்பா. சாப்பிட்டுவிட்டு கை கழுவச் சென்ற போது டவலுடன் பின்னால் நின்றிருந்தாள் ராதா. நீங்க எப்பவுமே இப்படித்தான், எதுக்கு இப்படி ஜவ்வு மாதிரி இழுத்துக்கிட்டு இருக்கீங்க? வெட்டு ஒன்னு துண்டு ரெண்டுன்னு பட்டுன்னு சொல்லிட வேண்டியது தானே என்று வெடித்தாள். இப்போது இவளுக்கு என்ன பதில் சொல்வது? பேசாமல் கையை கழுவிவிட்டு அலுவலகம் புறப்பட்டேன்.
பிரச்சனையை மாலை வரை தள்ளி போட்டது இப்போதைக்கு ஓரளவு நிம்மதியாக இருந்தது. மாலை ஆபீஸ் முடிந்து சற்று சீக்கிரமாகவே திரும்பினேன். வீட்டு கதவு திறந்திருந்தது. அம்மாவும் அப்பாவும் வாக்கிங் போயிருப்பார்கள் போல. உள்ளிருந்து ராதாவின் பேச்சுக்குரல் கேட்டது. போனில் பேசிக்கொண்டிருப்பது போல. எதிர்குரல் வரவில்லை. அவளுடைய குரல் மட்டுமே எனக்கு கேட்டது. என்ன ராதா, உன் மாமனார் மாமியார் காசிக்கு போறாங்களா என்று அவளுடைய அம்மா கேட்டிருக்கலாம் என்பதை ராதாவின் பதிலிலிருந்து யூகித்தேன். அதெல்லாம் இல்லையம்மா, தேவையில்லாத செலவு அது இதுன்னு அவருக்கு உரைக்கிற மாதிரி சொல்லிட்டேன். ஆபீஸ்ல இருந்து வந்ததும் அவரே அவங்க கிட்ட போக வேண்டாம்னு சொல்லிடுவாருன்னு நினைக்கிறேன். எதிர்முனையிலிருந்த அவளுடைய அம்மா, பரவாயில்ல, வயசானவங்க போயிட்டு தான் வரட்டுமே என்று சொல்லி இருக்க வேண்டும். ம், நீ சொல்றது சரிதாம்மா. ஆனா நம்ம மீனாவுக்கு கல்யாணம் முடிவாகும் போல இருக்கு. கல்யாணம்னா சும்மாவா? ஆயிரம் செலவு இருக்கும். அப்பா தனியா என்ன பண்ணுவாரு? ஏதோ என்னால முடிஞ்ச பணத்தை கொடுத்தா அவரோட சிரமம் கொஞ்சம் குறையும் இல்ல? இப்ப என் மாமனார் மாமியார் காசி டூர் கிளம்பினால் பணத்துக்கு திண்டாட்டம் வந்துடுமே. அப்புறம் மீனா கல்யாணத்துக்கு ஒரு அக்காவா என்னால எதுவும் செய்ய முடியாம போச்சுன்னா? ராதா பேசிக்கொண்டிருக்க அதற்கு மேல் அவர்கள் பேசிக்கொண்டிருந்ததை கேட்க நான் அங்கு நிற்கவில்லை. சப்தம் இல்லாமல் தெருவிற்கு வந்துவிட்டேன். நிமிஷ நேரம் என் மனைவி மேல் கோபம் வந்தாலும் அவள் தன் பெற்றோர் மேல் வைத்திருக்கும் பாசமும் அக்கறையும் எனக்கு நன்றாக புரிந்தது. ஆனால் நான் இதுவரை தங்களுக்கென எந்த ஆசையும் வைத்து கொள்ளாமல் ஒரே மகனான என் நலன் ஒன்றையே முக்கியமாக கொண்டு வளர்த்த என் பெற்றோரின் ஒரே ஆசையை நிறைவேற்ற இத்தனை யோசனை செய்கின்றேனே. ராதாவின் செயல் நியாயமோ அநியாயமோ, அதன் பின்னே அவள் தன் பெற்றோர் மேல் வைத்திருக்கும் அன்பு தெரிகிறது. அவர்களுக்கு உதவ வேண்டும் என்பதற்காக எதையும் செய்யும் அவளுடைய வலிமை தெரிகின்றது. அந்த உறுதி என்னிடம் இல்லை என்பதை நினைக்கும் போது வெட்கமாய் இருந்தது. அம்மா அப்பா காசி செல்வதற்கும் ஏற்பாடு செய்து தேவைப்பட்டால் அவளுடைய தங்கை கல்யாணத்துக்கும் உதவி செய்ய முடியாதா என்ன? மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. கொஞ்சம் பிஎஃப் அது இது என்று ஆபீஸில் கடன் வாங்கினால் போகிறது, அடைத்துவிட முடியாதா என்ன என்று நான் எண்ணிக்கொண்டிருக்கும் போது என்னுடைய மொபைலில் இருந்து செய்திக்கான ரிங்டோன் ஒலித்தது. எடுத்து பார்த்தபோது சம்பளத்தோடு சிறிது இன்கிரிமெண்ட் வந்திருப்பதாக ஒரு குறுஞ்செய்தி வந்திருந்தது. மொபைலில் வங்கி ஆப்பை ஓபன் செய்து பார்த்தபோது வழக்கமாக வரும் சம்பளத்துடன் மூவாயிரம் ரூபாய் சேர்ந்து வந்திருந்தது. சற்றும் யோசிக்காமல் அந்த மூவாயிரம் ரூபாயை என்னுடைய அப்பாவின் வங்கி கணக்கிற்கு அந்த நிமிடமே மாற்றிவிட்டேன்.
அருகில் இருந்த ஏடிஎம்முக்கு சென்றேன். இருபதாயிரம் ரூபாயை எடுத்துக்கொண்டு வழக்கமாக வரும் நேரத்துக்கு வீட்டுக்குள் நுழைந்த போது அம்மாவும் அப்பாவும் வாக்கிங் முடித்து திரும்பியிருந்தனர். அம்மா வழக்கம் போல சமையலறைக்குள் இரவு உணவு தயார் செய்து கொண்டிருந்தாள். அம்மா, அப்பா இருவரும் இங்கே வாருங்கள் என்று அழைத்தேன். நீங்க காசிக்கு போயிட்டு வாங்க, ஜனா அங்கிள் கிட்ட சொல்லி உங்களுக்கு டிக்கெட் போட சொல்லிடுங்க, வாங்க அவர்கிட்ட போய் பணத்தை கொடுத்து விட்டு வந்து விடலாம் என்றேன். அவர்கள் முகம் மலர்ந்தது பூரிப்பில். கடுப்புடன் என்னை பார்த்த ராதாவை கனிவுடன் பார்த்தேன். இரவு அவளை சமாதானம் செய்ய வேண்டும். தாய் தந்தையாக இருப்பதை விட கணவனாக இருப்பது மிகவும் கடினம். பெற்றோருக்கு நல்ல மகனாகவும் மனைவிக்கு நல்ல கணவனாகவும் இருக்க எனக்கு அருள் புரிய வேண்டும் இறைவா என்று வேண்டியபடி அப்பாவுடன் ஜனா அங்கிளை பார்க்க கிளம்பினேன். கதையை கேட்ட படித்த அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நமது புதிய சேனலான பக்தி ஸ்டோரிஸ் பை ஹரியில் தினமும் ஆன்மீக கதைகளை பதிவிட இருக்கிறோம். அதன் லிங்க் இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ளது. அனைவரும் கண்டு கேட்டு ஆதரவளிக்கும்படி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.